ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி வந்து நானும் பெரியவனும் வந்து ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டுருக்கோம். அது எங்கே அப்படிங்கிறத சொல்லிடலாமா?
சொல்லக்கூடாது.
சரி, ஓகே, சொல்லல. அதை ஃபுல்லாக வீடியோவில் பாருங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணியிருக்கீங்களா? சில பேர் கெஸ் பண்ணியிருக்கலாம். பட் எங்கேங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம், சீக்கிரம் சொல்லிடுறோம். ரொம்ப நேரம்லாம் இழுக்கல ஜவ்வு மாதிரி. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் எங்கே போகிறோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு முக்கியமான விஷயம். பட் ஆனால் அது ரொம்ப தள்ளி போயிடுச்சு அந்த விஷயம். எதனாலனா நான் வெளியே போயிட்டேன், அது இதுன்னு கொஞ்சம் நிறையா இதாயிருச்சு. தம்பியும் இல்லை, அவனும் கொஞ்சம் வெளியே போயிட்டான். அதெல்லாம் ஏன் வெளியே போனோம், எங்கே போனோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் சொல்கிறோம். அதை முடிக்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். பட் ஆனால் சூப்பராக இருக்க போகுது. செம்ம பிளேஸ் தான் அந்த பிளேஸு. எல்லாத்துக்கும் பிடிச்ச இடம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம். நான் ரொம்ப மிஸ் பண்ண இடம் அது. மிஸ் பண்ணுறேன் எப்போவுமே. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
தண்ணி எங்கேருந்து வருது இதெல்லாம்?
ஆக்சுவலாக காலேஜ் தான் வந்திருக்கோம். காலேஜ் எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன்.
இருக்கலாம்.
ஒரு முக்கியமான ஒரு இது வாங்குறதுக்காக வந்திருக்கோம். அது லேட் ஆயிடுச்சு, எல்லோரும் வாங்கிட்டாங்க. பட் நாங்கள் தீபக் மட்டும் நான் வாங்கலை, அது வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். என்னங்கிறத பாருங்கள். காலேஜ் லைஃப்பை பற்றி ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா காலேஜுக்குள்ளே வந்தோடனே என்னுடைய ஓல்டு மெமரிஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ நான் காலேஜ் படிச்சிருக்கேன். பட் காலேஜ்னால் நான் வந்து ஒரு டிகிரியோ அந்த மாதிரி இன்ஜினியரிங்கோ அந்த மாதிரி படிக்க கிடையாது. ஸோ நான் படித்தது ஒரு டிப்ளமோ காலேஜ் தான். ஸோ 3 வருஷம் படித்தேன். ரொம்ப நல்லா தான் ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா 10-12 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் காலேஜ் படித்து. அப்போ இருந்த மாதிரி லைஃப் வேறு, இப்போ இருக்கிற காலேஜ் லைஃப் வேறு. இப்போ இருக்கிற பசங்க, இப்போ இருக்கிற காலேஜ் லைஃப் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ நான் படித்தப்போ ஒரு வேறு மாதிரி இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பட் எல்லாம் படிப்பு எல்லாமே ஒன்றா இருந்தாலும் ஸோ நாள் ஆக ஆக எல்லாமே சேஞ்ச் ஆயிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அப்போல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு நாங்கள் படித்த காலத்தில், கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி. பட் இப்போ ரொம்பவே மாறிடுச்சு. நிறையா ஸ்டூடெண்ட் என்ன நினைக்கிறாங்களோ அப்படி தான் காலேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து காலேஜ் என்ன நினைக்குதோ அதுக்கு ஒரு அந்த ஒரு கண்ட்ரோலில் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. ஸ்டூடெண்ட் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் காலேஜே சேஞ்ச் ஆகுது. நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டாங்க. அவங்களோட விருப்பம், ஸ்டூடெண்ட்டோட விருப்பம் என்னவோ அதுபடி காலேஜ் போயிட்டுருக்கனால அவங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது காலேஜ் வர்றதுக்கு போக. ஏன்னா அப்போல்லாம் வந்து காலேஜ் படிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். யாருமே காலேஜே அனுப்ப மாட்டாங்க. ஸ்கூல் படிக்கிறதே பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். 12th முடிச்சுனே ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. நானே அப்படி தான் 12th முடித்தோடனே வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறதா ஒரு ஐடியா இருந்துச்சு. ரொம்ப நாளாக காலேஜ் சேரல. லாஸ்ட் மினிட் தான் போய் நான் காலேஜ் ஜாயின் பண்ணேன். வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருந்தேன். ஸோ அப்போல்லாம் காலேஜ் படிக்கிறதே ரேர். நிறைய வீட்டில் இல்லை, எல்லாமே ஒரு ஒரு சூழ்நிலையினால காலேஜே படிக்க மாட்டாங்க. வேலைக்கு போயிடுவாங்க. ஸ்கூல் படித்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் கம்பல்சரி காலேஜ் படிச்சிட்றாங்க. ஸோ காலேஜ் படிச்சுட்டு அவங்களுக்கு வேலை கிடைக்குதா இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் காலேஜ் போயிடுறாங்க. ஏதோ ஒரு டிகிரி படிக்கணும். டிகிரி படித்தா தான் அவங்க இப்போ ரெஸ்பெக்டாகவே மதிக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டு ஒரு வேலை இருந்தால் போதும். இப்போ அப்படி இல்லை. இப்போல்லாம் காலேஜ் முடித்தாதான் அது அவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவங்க வந்து வேலைக்கு தகுதியான ஆள் மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் இருக்குது நாள் ஆக ஆக. ஸோ எல்லாருமே காலேஜ் படிக்கணும். காலேஜ் படிக்க வேணாம்னு சொல்ல, ஜாலியாக இருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம கவனமாக இருக்கணும். என்ன எதுக்காக வந்திருக்கோமோ, நம்ம பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கஷ்டப்பட்டு காலேஜ் படித்து நம்ம தொழிலுக்கு என்ன அமைச்சுக்கணுமோ, நமக்கு லைஃப் நல்லா இருக்கிற மாதிரி நம்ம அமைச்சுக்கணும். ஸோ விளாட்டாக இருக்கக்கூடாது. அதை சொல்லலாம்னு நினச்சேன். ஜாலியாக இருக்கணும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். காலேஜ் லைஃப்னால் ஸ்கூல் லைஃபோட ரொம்ப ஜாலியாக இருக்கும். எனக்கு தெரியும், ஏன்னா நான் சொல்கிறேன். பட் நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுவீங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். காலேஜ் லைஃப் மிஸ் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் படித்தவங்க ஓகே, படிக்காதவங்க நிறைய மிஸ் பண்ணுவீங்க. படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி படித்தவங்களும் சரி, நான் இதை வந்து புதுசாக சொல்ல கிடையாது, உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் ஜாலியாக இருக்கும் காலேஜ் லைஃபு. எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும், நல்லா படிக்கணும். நம்ம லைஃபுக்கு அதுதான் அடுத்த முதல் படியே அதுதான். அதை வச்சு தான் நம்ம லைஃபோட வேலையே, நம்ம அந்த வேலைனால தான் நம்ம லைஃபே மாறும். ஸோ அதனால் ஒரு சின்ன இது சொல்லலாம்னு தான் சொன்னேன். மற்றபடி ரொம்ப பிளேடு போட்டிருந்தேன் அப்படின்னா ஃப்ரீயாக விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ ஏதோ மனசில் சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா காலேஜுக்குள்ளே வந்தோடனே இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இது ஒரு குட்டி ஒரு வீடியோவாக சொல்லலான்ட்டு இருந்தேன், ஓகேவா? சரி, எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை. தம்பியும் சொல்லுவான். அவன் வந்து மேம் பார்க்க போயிருக்கான். ஸோ கொஞ்சம் லஞ்ச் டைம் இருக்கனால சாப்பிட போயிட்டாங்களாட்டிருக்கு. ஸோ முடிச்சுட்டு அவன் வெளியே வருவான், என்னங்கிறத அவனே சொல்லுவான், ஓகேங்களா? சரி, மதியம் லஞ்ச் சாப்பிட்லான்ட்டு காங்கேயமில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு வந்தோம். லேட் ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்தா மணி 4 மணிக்கு தான் லஞ்சே சாப்பிட்றோம். இவ்வளோ நேரம் ஆகி போச்சு காலேஜில்.
இன்றைக்கி எதுக்காக காலேஜ் வந்தோம்னா, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து வாங்குறதுக்கு வந்தோம். அந்த முக்கியமான விஷயம் இருந்தால் தான் என்னோடய லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும். அதுதான் என்னோடய லைஃபோட ஸ்டார்டிங்கும் அதே தான், முக்கியமான ஒரு பொருளும் அதுதான். அது என்னென்னா ஹால் டிக்கெட். எனக்கு எக்ஸாம் வந்துடுச்சு, இன்னும் ஒரு 2 டேஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் செமஸ்டர் ஆரம்பிக்குது. அந்த எக்ஸாம் எழுதணுன்னா ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட் தான் வேணுங்களாமா. இங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவங்களே வச்சுருப்பாங்க, எக்ஸாம் ஹாலுக்கு போய்ட்டு வாங்கிக்கலாம். இங்கே அப்படி இல்லை, நம்மளோட ஓன் ரிஸ்க்கு தான். ஹால் டிக்கெட்டில் கொடுக்க ஆரம்பித்து 2-3 நாள் ஆச்சு. நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். மண்டே கொடுத்தாங்க, மண்டே என்னால் போக முடியல, காலேஜ் போக முடியல, லீவ் போட்டேன். கொஞ்சம் எல்லாம் வெளியே போயிட்டோம் 3 நாளுக்கு போக முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஃப்ரீயாக இருந்து இன்றைக்கி வந்தோம். நானும் அப்பாவும் வந்தோம். வந்துட்டு எங்கள் அப்பா வெளியே உள்ளே வர சொன்னால் உள்ளே வரமாட்டேன்ட்டார். அப்புறம் கேன்டீன்லேயே இருந்துக்கிறேன்ட்டாரு. அப்புறம் போனேன்.
நான் போகும்போது பார்த்தீங்கன்னா 12 மணி, நான் வரும்போது பார்த்தீங்கன்னா 4:30 மணி. இந்த டைமில் லேட்டானதுக்கு காரணம் நான் தான். அதை எப்படி சொல்கிறதுனா, எல்லா ஸ்டாஃபுக்கும் ப்ரூஃப் கொடுத்தா தான், அவங்கவுங்க சப்ஜெக்டோட மெட்டீரியல்ஸ் கொடுத்தா தான் அவங்க சைன் பண்ணுவாங்க. நம்ம கிளாஸ் ஒர்க்கு, அவங்க மெட்டீரியல்ஸு இதெல்லாம் சப்மிட் பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து சைன் போடுவாங்க. நான் ஏற்கனவே எனக்கு 7 சப்ஜெக்ட் இருக்குது. நான் 6 சப்ஜெக்டில் வந்துட்டு சைன் வாங்கிட்டேன். இன்னும் மேக்ஸ் மட்டும் வாங்காமல் இருந்தேன். மேக்ஸ் மேம் வந்துட்டு எனக்கு எல்லா ப்ரூஃப் கரெக்டாக இருந்தால் தான் நான் சைன் பண்ணுவேன், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நான் ஒரு சின்ன தப்பு மட்டும் பண்ணிட்டேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பார்க்க பார்க்க ஈஸியாகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் எழுதி போகிறதெல்லாம் மேக்ஸிமம் எழுதிடுவேன். லஞ்சுக்கு போகாமல் கூட உட்காந்து எழுதுவேன். அப்புறம் அந்த மாதிரி எழுதி கொஞ்சம் கொஞ்சம் பேஜ் விட்டு வச்சுருந்தேன். சில டைம் எழுத முடியாமல் போயிடுவோம் லஞ்ச் டைமில், பிரேக் டைமில். அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்து எழுதலாம்னு நினைப்பேன், எழுத முடியாமல் போயிடும். எழுதாமல் சரி பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு போயிடும். அப்புறம் வந்துட்டு குரூப்பில் வந்து மெட்டீரியல் அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் அந்த மெட்டீரியல் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போனேன். அதில் ஒரு 2 ஜெராக்ஸ் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, எடுக்காமல் போயிட்டேன். அப்புறம் மிஸ் இருந்துக்கிட்டு அதுதான் மெயினு, அதை எடுக்காமல் வந்திருக்க, அதுதான் மெயினு, அது இல்லாமல் என்னால் சைன் பண்ண முடியாது, போய் கீழே போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் கீழே போய் கேன்டீன் போய்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் காமிச்சு சைன் வாங்கி அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகி, அப்புறம் சைன் வாங்குறதுக்குள்ளே மிஸ் வேறு சாப்பிட போயிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அதுவே ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் மேலே போய் மேம்கிட்ட எல்லாம் பேசிவிட்டு, அப்புறம் பசங்களாம் இருந்தாங்க, பசங்களாம் பேசிவிட்டு அவனும் ஒரு வேலை பண்ணானே எனக்கு அது வேறு இன்னும் சங்கட்டமாக போயிடுச்சு. நான் நேற்று நைட்டு இருந்துக்கிட்டு நான் வரலடா மாப்பிள்ள, நம்ம போய்க்கலாம், வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் சைன் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா காலையில் ஃபோன் பண்ணிட்டு, ஏய் நான் கிளம்பிட்டேன்டா வரையாடா அப்படிங்கிறானு. எனக்கு அவ்வளோதான். எங்கள் அப்பாட்ட சொன்னதுக்கப்புறம் எங்கள் அப்பா இருந்துட்டு சரி நான் வியாழக்கிழமை தரேன்னாங்களா மிஸ்ஸு, அப்புறம் வியாழக்கிழமை போய் வாங்கிட்டியாம்மா அப்படின்னாங்க. நம்மளும் போகலாம் அப்படின்னேன். அப்புறம் வந்துட்டு நானும் அப்பாவும் கிளம்புனோம். ஒரு 10 ஓ கிளாக்கில் காலேஜ் வந்துட்டோம். வரல வரலன்ட்டு வந்துட்டானுங்க. சரி அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம்னு நானும் கிளம்பிட்டேன். அப்புறம் அங்கே வந்து பார்த்தா 4-5 பேர் தான் இருந்தானுங்க. நிறைய பேர் வரேன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. 4-5 பேர் தான் இருந்தானுங்க. சரி எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவனுக்கு முன்னாடியே கேன்டீன்லேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இருந்தானுங்க. அப்புறம் எங்கள் அப்பா வரேன்னு சொல்லிட்டு வரலேன்ட்டாரு. நான் உள்ளே போய் பார்த்துட்டு மேம் அப்போ ஒரு அண்ணாவோட ஆதார் கார்டு என்கிட்ட இருந்தது, அதை வேறு கொடுத்துட்டு அந்த அண்ணா பார்த்துட்டு அதை பத்திரமா ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் மேம் லேபில் இருந்தாங்க. மேம் போய் லேபில் போய் பார்த்துட்டு ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருந்தான் முன்னாடி. மேம் போயிட்டு போயிட்டு வரேன், என்னடா எத்தனை ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னா, ஏ ஒரே ஜெராக்ஸ் தான்டா, நான் மாற்றி மாற்றி பின் பண்ணிட்டேன், மிஸ்ஸு போயிட்டு வர சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு மறுபடியும் வந்து வந்து அவனும் சங்கடப்பட்டுட்டான்.
அப்புறம் மறுபடியும் மேம் கொஞ்சம் நேரம் லேட்டாகும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணேன். அப்புறம் மேம் வந்துட்டு சாப்பிட்டு வரேன்ட்டு போனாங்க. மறுபடியும் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் போனோம். இப்போ கீழே மேம் தேடி பார்த்தோம், எல்லா இடத்தையும் தேடி பார்த்தோம், மேம் காணோம். அப்புறம் சரி ஒரு வேளை கேன்டீன் போயிருப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணோம். அது வரைக்கும் எங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் பேசிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு பேசிட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். மேம் வந்தாங்க. அப்புறம் மேம்கிட்ட பேசிவிட்டு அப்புறம் மேம்கிட்ட போய் காமிச்சேன், ஒரு பேப்பர் மட்டும் மிஸ் ஆகிருக்கு, அதான் முக்கியமான டாப்பிக்கு அப்படின்னாங்க. அப்புறம் டாபிக் போயிட்டு மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு சைன் வாங்கிட்டு வந்தோம் வெளியே. அப்புறம் போயிட்டு இன்சார்ஜ் மேம்கிட்ட கொடுத்துட்டு, நோட்டிஃபார்ம் இன்சார்ஜ் மேம்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் அவங்க ஹால் டிக்கெட் கொடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தியான்னு கேட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்த ஃபோட்டோ வந்து எடுத்து ஒட்டிட்டு சீல்டு வாங்கணும் தம்பி, கீழே போய் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. அப்புறம் கீழே போனேன். கீழே போயிட்டு கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தானுங்க. அப்புறம் அவனுங்க எடுத்து சீல் பண்ணி வச்சு கொடுத்துட்டானுங்க. அப்புறம் மறுபடியும் மேம்கிட்ட போய் கொடுக்கணும். மேம்கிட்ட கொடுத்தா மேம் பத்திரமா வச்சுப்பாங்க. எக்ஸாம் அன்றைக்கி காலையில் கொடுப்பாங்க. காலையில் வாங்கி டேரெக்டாக எழுதிக்கலாம், எங்ககிட்ட இருந்தால் நாங்கள் மிஸ் பண்ணிடுவோம்ட்டு மிஸ்ஸே வச்சுக்கிறாங்க. அவ்வளோதான். நாளை மறுநாள் தமிழ் எக்ஸாம் வருது. ஸ்கூலில் கூட தமிழ் எக்ஸாமுக்கு படிக்க கூட மாட்டேன். எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடி 2 எக்ஸாமுக்கு முன்னாடி படித்தது தான், அதே ரிப்பீட்டடாக வச்சு வச்சு எழுதுவேன். இது அப்படி இல்லை, எல்லாம் கதையாக தான் இருக்குது. ஆனால் வந்து இதில் வந்து கொஞ்சம் பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டு எழுதணும். கட்டுரை வடிவத்தில் எழுதுறதுனால கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. சங்கட்டங்கிறத விட அதை ஹெட்டிங் படிச்சுட்டு போகணும், அதுதான் பிரச்சனை. கதையாக இருந்தால் நம்மளோட இதில் எழுதிக்கலாம், ஓன் ரிஸ்கில் எழுதிக்கலாம். இது அப்படி இல்லையா, கொஞ்சம் கஷ்டம். படித்தா எழுதிக்கலாம். அப்புறம் ஃபஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதிட்டுருக்கிறவங்க, எழுத போகிறவங்க, நீ அடுத்த மாதம் எக்ஸாம் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் ஆல் the best.
Hall டிக்கெட்காக தான் போயிருந்தோம். ஹால் டிக்கெட் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எக்ஸாம் வந்து கரெக்டாக வியாழக்கிழமை, தேதி என்ன,
13.
நவம்பர் 13ஆம் தேதி ஃபஸ்ட் இயர் செமஸ்டர், அதாவது இவங்க காலேஜில் பாரதியார் யூனிவர்சிட்டியில் இருக்க இவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட் எக்ஸாம். ஸோ நல்லா பண்ணணும், நல்லா எழுதணும். எல்லாத்துக்கும் நான் விஷயம் சொல்லிடுறேன். தம்பி நல்லா எழுதுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ காலேஜ் லைஃப் எக்ஸாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இவங்களுக்கு அது எப்படி இருக்க போகிறது இல்லை, ஃபஸ்ட் டைம் எழுதுறான். ஸோ நல்லா எழுதணும்னு நான் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். எல்லாரும் எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்குமே என்னுடைய விஷயம், நல்லா எழுதுங்க, பயப்படாதீங்க, ஃப்ரீயாக இருங்க, எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. ஸ்கூல் எக்ஸாமோட காலேஜ் எக்ஸாம் நல்லா தான் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், படிச்சிட்டிங்கன்னா செம்ம ஈஸி தான், சரிங்களா? நிறைய வியூஸ் குறைஞ்சிட்டு இருக்கு, நிறைய வீடியோஸ் நிறைய சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் பட் வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பட் நாங்களும் வீடியோ ஒவ்வொரு டைமில் கொடுக்குறோம், ஃப்ரீயாக இருக்க டைமில். ஸோ இன்றைக்கி சரோ வர கிடையாது, நானும் தீபக் மட்டும் தான் வந்தோம். ஒர்க் போயிட்டு இருக்கனால. ஸோ வந்தால் வேலை முடிச்சிட்டோம், அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வேறு ஏதாவது ஒரு கண்டென்ட் நாங்கள் போடுவோம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இல்லைன்னா ஏதாவது கண்டிப்பாக ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோ போடுங்கன்னு. ஸோ கண்டிப்பாக நாங்கள் அந்த வீடியோஸ் போடுறோம், ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சார். பாய்.